தமிழக அரசியலில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதுதான் எல்லாருடைய இலக்கும். தவெக வெர்சஸ் திமுக தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஓகே.
பாஜக அங்கே போனதுனால் அதிமுக கூட்டணி பெரிய அளவில் வந்து பலவீனமாயிடுச்சு. இன்னொரு பக்கம் அதிமுகவில் இருக்கிற பிரச்சனைகள், எடப்பாடியை பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் மோடியை போய் சந்தித்தாலும் அது பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவு வாக்குகளாக இந்த தேர்தலில் வராது.
ம்.
ஜனவரி இறுதியில் தவெக காங்கிரஸ் கூட்டணி குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும். திமுக என்ன தொகுதியை கொடுக்குதோ அதை வாங்கிக்குவாங்க, தோக்குற தொகுதியை கொடுத்தாலும் பதில் பேசாமல் வாங்கிட்டு வந்துடுவாங்க. இதுதான் கடந்த காலத்தில் நம்ம பார்த்தது.
ம், ம்.
ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் கூட்டணியில் இருக்கிற எங்களை பற்றியே நீங்கள் இப்படி தப்பாக படம் எடுக்கலாமான்னு அதையே ஒரு பிரச்சனையாக அவங்க மாற்றிட்டாங்க. இந்த சூழ்நிலையில தான் ஜனநாயகன் படத்துக்கான பிரச்சனைக்கு ஆதரவாக ராகுல் காந்தி குரல் கொடுத்துருக்கு. விஜய் ஒன்று சும்மா எல்கேஜி குழந்தை இல்லைல்ல, ஒரு நடிகராக இருக்கிற நம்ம கட்சி ஆரம்பிக்கிறோம்.
ஓ.
கட்சி ஆரம்பித்தா யாரையெல்லாம் எதிர்க்கணும், இவரை எதிர்த்தா என்ன ஆகும், அவரை எதிர்த்தா என்ன ஆகும், இவங்க எப்படி நம்மளை தாக்குவாங்க, இவங்க எப்படி நம்மளை தாக்குவாங்க, இதற்கு எப்படி பதிலடி கொடுக்கணும், இவங்களுக்கு எப்படி பதிலடி கொடுக்கணுங்கிற எல்லா விஷயத்தையும் யோசிச்சு தான் விஜய் இன்னைக்கு வந்து கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. பாஜகவும் திமுகவும் இப்படியெல்லாம் எதிர்வினை ஆற்றுவது தான் விஜய் எதிர்பார்க்கிற விஷயமும் கூட.
ம், ம்.
அதுதான் பார்த்தீங்கன்னா தவெகவை இன்னும் உயிர்ப்போட வச்சிருக்கும்.
தேர்தல் களம் வந்து சூடு பிடிக்க தொடங்கியிருக்குன்னே சொல்லலாம். இப்போ விஜய்க்கு ஆதரவு வந்து ராகுல் காந்தி இருக்காரு. இப்போ சிவகார்த்திகேயனுக்கு ஆதரவு வந்து மோடி அவர்கள் வந்து இருக்காரு. அதிமுகவும் திமுகவும் வந்து அமைதியா வேடிக்கை பார்க்கறாங்க. என்ன நடக்குது தமிழக அரசியல்ல?
அதான் தமிழக அரசியலில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதுதான் எல்லாருடைய இலக்கும்.
ம்.
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுங்கிறது தவெக வெர்சஸ் திமுக தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஓகே.
அதிமுகவை ஒரு பலம் வாய்ந்த கூட்டணியாக இவர்கள் நிறுவ முயற்சி செய்தாலும் உண்மையில் தேர்தல் களத்தில் அதிமுக மூன்றாவது இடத்தை நோக்கி நகர்வதை தவிர்க்கவே முடியாது. அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று பார்த்தீங்கன்னா பாஜக பாஜக அங்கே போனதுனால் அதிமுக கூட்டணி பெரிய அளவில் வந்து பலவீனமாயிடுச்சு.
ம்.
இன்னொரு பக்கம் அதிமுகவில் இருக்கிற பிரச்சனைகள், எடப்பாடியை பார்த்தீங்கன்னா தொண்டர்களும் சரி முக்கிய நிர்வாகிகளும் வந்து ஒரு தலைவராக ஏற்கவில்லை, அதுதான் உண்மை.
ம்.
அதே நேரம் எடப்பாடி கடந்த காலங்களில் முக்கிய துறைகளை கைகளை வைத்திருந்ததன் மூலமாக பல ஆயிரம் கோடி பல லட்சம் கோடி சம்பாதிச்சிருக்காரு. அந்த பணத்தை வைத்து அந்த கட்சியை வந்து அவர் கைப்பற்றிட்டார், ரைட்டா. அதனால இப்போ அதை வந்து நம்ம தவிர்க்கவே முடியாதுங்கிறதுனால வேறு வழி இல்லாமல் அவருடைய தலைமையை ஏற்று அந்த தலைவர்கள்லாம் இருக்காங்களே தவிர அவங்க உள்ளன்போடு எடப்பாடியை வந்து ஒரு தலைவராக ஏற்கலை. ஸோ இதெல்லாமே அந்த கூட்டணிக்கு வந்து ஒரு பின்னடைவை கொடுக்குற விஷயம்தான். இன்னொரு பக்கம் அந்த கட்சியில் இருந்த ஓபிஎஸ், டிடிவி போன்ற செல்லாத ஓட்டுகளும் பார்த்தீங்கன்னா தனிச்சு இருக்காங்க. அதில் வந்து அவர்களுடைய சமூக வாக்குகள் அதிமுகவுக்கு கிடைக்காமல் போனாலும் அதிமுகவுக்கு ஒரு பிரச்சனை தான். அதனால பற்றி என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் என்பது விஜய்க்கும் ஸ்டாலினுக்குமான தேர்தல் தான்.
ம்
இதுக்கிடையில நீங்கள் சொன்ன மாதிரி சிவகார்த்திகேயன் மோடியை போய் சந்தித்தாலும் அது பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவு வாக்குகளாக இந்த தேர்தலில் வராது.
ஓகே.
அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
இல்லை சார், இப்போ விஜய்க்கு ஆதரவாக ராகுல் காந்தி ட்வீட் போட்டிருக்காரு. தொடர்ந்து காங்கிரஸ்ல இருக்க ஆட்கள் எல்லாருமே விஜய்க்கு ஆதரவாக தான் பேசுறாங்க. இந்த காங்கிரஸ் திமுகக்குள்ள இந்த மோதல் வந்து இப்பவே ஸ்டார்ட் ஆகிடுச்சே சார்.
நம்ம ஏற்கனவே சொன்னது தான், ஜனவரி இறுதியில் தவெக காங்கிரஸ் கூட்டணி குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும்.
ஓகே.
இதை வந்து என்னால் உறுதியாக சொல்ல முடியும்.
ம் ம்
அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிகாரப்பூர்வ பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்குது. ஒரு லெவலுக்கு மேலே நம்ம வெளிப்படையாக பேச முடியாத கட்டத்தில் இருக்கோம்.
ம் ம்
அதற்கான அறிகுறிகள்லாம் இப்போ தென்பட ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் ஏற்கனவே காங்கிரஸ் எப்படி இருந்துச்சுன்னா ஒரு அடிமை கட்சியாக தான் இருந்துச்சு.
ம் ம்
திமுக என்ன தொகுதியை கொடுக்குதோ அதை வாங்கிக்குவாங்க, தோக்குற தொகுதியை கொடுத்தாலும் பதில் பேசாமல் வாங்கிட்டு வந்துடுவாங்க. இதுதான் கடந்த காலத்தில் நம்ம பார்த்தது.
ம் ம்
ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஐம்பது தொகுதி வேணும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கேட்குற அளவுக்கு அவங்க குரல் உயர்ந்திருக்கு.
ம் ம் ம்
அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, நீ தரலைன்னா இன்னொருத்தன் தரத்துக்கு ரெடியாக இருக்காங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். திமுகவுலையும் பார்த்தீங்கன்னா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரமாட்டோங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ என்னன்னா காங்கிரஸை கலற்றி விடுகிற மூடுக்கு திமுகவும் வந்துருச்சு, திமுகவிலிருந்து நகர்ந்து செல்கிற மூடுக்கு காங்கிரஸும் வந்துருச்சு.
ஓகே ஓகே.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா மேலிட உத்தரவு, அதை தொடர்ந்து தவெக பக்கம் போகிறது மட்டும்தான் பாக்கி, அது விரைவில் நடந்துடும். இந்த பிரச்சனையில் பார்த்தீங்கன்னா மேலும் இந்த எரியிற தீயில் எண்ணெயை ஊற்றுவது மாதிரி பராசக்தி படமும் இப்போ நடுவில் வந்துருச்சு. பராசக்தியை இவங்க என்ன நினச்சி எடுத்தாங்களோ தெரியல. தேர்தல் நேரத்தில் இது வந்துச்சுன்னா திமுகவுடைய தியாகத்தை மக்கள் புரிந்து கொண்டு, அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் திமுகவுடைய பங்களிப்பை மக்கள் புரிந்து கொண்டு இந்த தேர்தலில் வாக்களிப்பாங்கன்னு இவங்க நினச்சாங்க. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த தமிழ் மக்களுடைய வில்லனாக சித்தரிக்கப்படுவது காங்கிரஸ் கட்சி.
ம் ம்
இப்போ இன்றைக்கி அந்த காங்கிரஸுக்கு ஒரு நெகட்டிவான படமாக அது மாறிடுச்சு.
ம்
இப்போ காங்கிரஸ்காரங்க என்ன சொல்கிறாங்க, உங்கள் கூட்டணியில் இருக்கிற எங்களை பற்றியே நீங்கள் இப்படி தப்பாக படம் எடுக்கலாமான்னு அதையே ஒரு பிரச்சனையாக அவங்க மாற்றிட்டாங்க. இந்த சூழ்நிலையில தான் ஜனநாயகன் படத்துக்கான பிரச்சனைக்கு ஆதரவாக ராகுல் காந்தி குரல் கொடுத்திருக்காரு.
ம் ம்
என்ன இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தற்செயலாவெல்லாம் நடக்கலை. ஜனநாயகன் படத்தின் மீது ராகுல் காந்திக்கு ஒரு பெரிய அக்கறையெல்லாம் கிடையாது.
ம் ம்
அப்படி பார்த்தீங்கன்னா விஜயனுடைய ஒவ்வொரு படத்துக்குமே ஒவ்வொரு பிரச்சனை வந்திருக்கு. அப்போயெல்லாம் ராகுல் காந்தி கருத்து சொல்லலையே, ஏன் இன்னைக்கு சொல்கிறாரு?
ம்
ஸோ இப்படி கருத்து சொன்னா அப்படின்னா அது திமுகவில் ஒரு எதிர்வினை ஏற்படுத்தும். அங்கே இருக்கிற யாராவது ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் ஒரு கேவலமான ஒரு கமெண்ட் அடிப்பாங்க, அதை பெருசு பண்ணி இதுதான் சாக்குன்னு இந்த கூட்டணியை விட்டு வெளியாடலான்னு கூட அவங்க கணக்கு போட்டிருக்கலாம். அதனால் நிச்சயமாக காங்கிரஸுங்கிறது தவெகவை நோக்கி செல்வதுங்கிறது நிச்சயமாக நடக்கும் அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
இல்லை சார், இப்போ காங்கிரஸ் கூட தவெக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தும் போது விஜய்க்கு வந்து நெருக்கடிகளை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வரும் நாட்கள் வந்து இந்த கூட்டணி உறுதியானா இன்னும் நெருக்கடிகள் தானே சார் விஜய்க்கு அதிகமாக கொடுப்பாங்க.
நிச்சயமாக நடக்கும், அதில் எந்த மாற்றமே இல்லை. பட் இதையெல்லாம் எதிர்பார்த்து தான் விஜய் கட்சியை ஆரம்பித்தார்.
ம்
விஜய் ஒன்று சும்மா எல்கேஜி குழந்தை இல்லைல்ல, ஒரு நடிகராக இருக்கிற நம்ம கட்சி ஆரம்பிக்கிறோம்.
ஓகே.
கட்சி ஆரம்பித்தா யாரையெல்லாம் எதிர்க்கணும், இவரை எதிர்த்தா என்ன ஆகும், அவரை எதிர்த்தா என்ன ஆகும், இவங்க எப்படி நம்மளை தாக்குவாங்க, இவங்க எப்படி நம்மளை தாக்குவாங்க, இதற்கு எப்படி பதிலடி கொடுக்கணும், இவங்களுக்கு எப்படி பதிலடி கொடுக்கணுங்கிற எல்லா விஷயத்தையும் யோசிச்சு தான் விஜய் இன்னைக்கு வந்து கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. அதனால காங்கிரஸ் தவெக கூட்டணி அமையும் போது பாஜகவுடைய எதிர்வினைங்கிறது இன்னும் மோசமாக இருக்கும், திமுகவுடைய எதிர்வினைங்கிறது இன்னும் மோசமாக இருக்கும். அப்போ கண்டிப்பாக அதையெல்லாம் அவர்கள் எதிர்கொள்வார்கள். அதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு?
ம்
விஜய் வந்து நேரடியாக பேசவில்லை என்றாலும் அவர்களுடைய கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் இருக்காங்க, அவங்க பேசுவாங்க, இதெல்லாம் நடக்கத்தானே போகுது. அதனால அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை.
ம் ம்
இன்னும் சொல்லப்போனால் பாஜகவும் திமுகவும் இப்படியெல்லாம் எதிர்வினை ஆற்றுவதுதான் விஜய் எதிர்பார்க்கிற விஷயமும் கூட.
ம் ம்
அதுதான் பார்த்தீங்கன்னா தவெகவை இன்னும் உயிர்ப்போட வச்சிருக்கும்.
புரியுது.
நீங்கள் எந்த ஆதரவும் எந்த எதிர்ப்பும் இல்லாமல் ஒரு இயக்கம் இருந்தால் அது காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா கரைஞ்சு போயிடும். அதற்கு எதிர்ப்பு வர வரதான் அந்த இயக்கத்துக்கு வந்து ஒரு பெரிய உரமாக மாறி அது அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லும். அதனால இந்த எதிர்ப்பு என்பது நிச்சய தேவை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட விஜயினுடைய எண்ணமும் இதுவாகத்தான் இருக்கும்.
கடைசியாக ஒரே கேள்வி கேட்டு முடிச்சிடு சார். ஜனநாயகன் படத்துக்கு அந்த சென்சார் கோர்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க, எப்படி சார் ஜனநாயகன் வந்து இன்னும் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா சார்?
இந்த வழக்கை நீங்கள் கவனிச்சிங்கனாலே தெரியும், இது சாதாரணமாக ஜனநாயகன் வெர்சஸ் சென்சார் போர்டு கிடையாது, விஜய் வெர்சஸ் பாஜக, அதுதான் உண்மை. ஸோ அவர்கள் தான் தணிக்கை வாரியத்தை தங்களுடைய ஏவல் நாயாக பயன்படுத்தி ஜனநாயகனுக்கு எதிராக, விஜய்க்கு எதிராக இப்படி ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை வந்து உச்சநீதிமன்றத்துக்கு ஜனநாயகன் பட தயாரிப்பாளர் கொண்டு போகிறாரு. பின்னாலேயே சென்சார் போர்டு போய் எங்களையும் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மனுதாரராக சேர்த்துக்கணும் அப்படின்ட்டு அவங்க ஒரு கேவியேட் போடுறாங்க.
ம்
அதோட அர்த்தம் என்னன்னா, எங்களுடைய கருத்தை அறியாமல் நீங்கள் எந்த நீதிமன்ற உத்தரவும் பிறப்பிக்க கூடாதுங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அப்போ இந்த அளவுக்கு இவங்க கவனமாக இருக்காங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த படம் திட்டமிட்டபடி வரக்கூடாது அப்படிங்கிறது தான் இவர்களுடைய நோக்கம். இந்த படம் வெளியாவதில் ஒன்றிய பாஜக அரசுக்கே உடன்பாடு இல்லை, இந்த வெளியீட்டை அவர்கள் விரும்பவில்லை அப்படிங்கிற ஒரு உண்மை அந்த நீதி அரசர்களுக்கே வந்து கன்வே ஆகும். அப்போ முடிவு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத உங்கள் யூகத்துக்கே விட்டுறேன். அந்த அடிப்படையில் எனக்கு தோன்றுகிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதம் ஜனநாயகன் வெளியாவதற்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை பிப்ரவரி மாதமோ அல்லது அந்த தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுவிட்டால் தேர்தலுக்கு பிறகுதான் இந்த படம் வெளியாகுங்கிற ஒரு இடத்துக்கு கூட போவதற்கு வாய்ப்பு இருக்கு.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்னு. ரொம்ப நன்றிகள் சார், எங்களோட நேரம் பங்கு. நன்றி சார்.
நன்றி.